Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி பீர்க்கங்காய் சட்னி எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். ஒரு 5 பல் பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு 200 கிராம் பீர்க்கங்காயை தோலை சீவிட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். தோல் சீவாமையும் செஞ்சுக்கலாம். ஒரு 10 பல் சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு சின்ன சுண்டைக்காய் அளவு புளி, துவையலுக்கு தேவையான அளவு உப்பு. ஒரு வாணலை வச்சு கடுகு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயம், கடலைப்பருப்பு. உளுந்தம்பருப்பு பெருங்காயம்லாம் நல்லா வறுத்தாச்சு. கடலைப்பருப்பு பெருங்காயம்லாம் வறுத்தாச்சு. கருகாமல் சிவப்பாக இருக்கணும். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்ருக்கேன் வதக்கிறது. கட் பண்ணி வச்சுருக்க பீக்கங்காய், அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பீக்கங்காய் நல்லா ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கணும். பச்சை வாசனை போகிற மாதிரி. பீக்கங்காய் வதங்கிடுச்சு. கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை, வெங்காயம்லாம் நல்லா வதங்கணும். பூண்டு, வெங்காயம், தக்காளி, பீக்கங்காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. எடுத்துட்டு மிளகாய் வத்தல் 4 காரமான மிளகாய் வத்தல், 2 காஷ்மீரி சில்லி. காஷ்மீரி சில்லி இருந்தால் போடலாம், விட்டுலாம். மிளகா வத்தல் கருகாமல் வதக்கணும். மிளகா வத்தல் வதக்கி வச்சு எடுத்துட்டு ஆற விட்டு மிக்சி ஜாரில் புளி உப்பு போட்டு கொஞ்சமாக வெல்லம் தேவையான போட்டு தண்ணியே ஊற்றாமல் எல்லாத்தையும் போட்டு அரைக்கணும். ஆற விட்டு அரைச்சதெல்லாம் ஆற விட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு தண்ணியே இல்லாமல் மொத்தமாக அரைச்சி வச்சுருக்கேன். கடுகு கருவேப்பிலை தாளிச்சிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி இந்த பீர்க்கங்காய் சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்தோட இட்லி தோசையோட சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.